அது என்னமோ தெரியலங்க, என்னோட ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வர ஃப்ரூட்ஸ்லயே இந்த மாதுளம்பழத்த உரிச்சு சாப்பிடுறதுக்கு மட்டும் எனக்கு அவ்ளோ சோம்பேறித்தனமா இருக்கும். நேத்து அப்படிதான் ஒரே காமெடியா போயிடுச்சு. எனக்கு மாதுளம்பழம் சாப்பிடணும் போல இருக்கு. ஆனா உரிச்சு குடுத்தா நல்லாயிருக்கும் யாராவதுன்னு சொல்லி கிண்டலா கேட்டேன். ஹஸ்பண்டுமே வந்துட்டு வாங்கிட்டு வந்து தான் குடுக்க முடியும். உரிச்சு வாயில ஊட்டியா விட முடியுன்ற மாரி ஒரு சிரிப்பு. மனுஷன் சிரிச்சுட்டு போயிட்டாங்க ஆஃபீஸ்க்கு. அப்புறம் அத விட நமக்கு என்ன வேற வேல இருக்கு? வீட்ல தானே இருக்கோன்னு சொல்லிட்டு நானும் இறங்கி உரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சாப்பிடலான்னு. இந்த மாதுளம்பழத்தில நெறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. நெறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பிளட் லெவல இன்க்ரீஸ் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதுளம் பழத்த விட அதோட சீட்ஸ்ல தான் வந்துட்டு நெறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. விட்டமின் கே, பொட்டாசியம்லாம் ரொம்பவே ஈஸியா கிடைக்குது. அது மட்டும் இல்லாம இந்த சீட்ஸ்ல நெறைய சத்தான டேப்லெட்லாம் வந்துட்டு தயாரிக்கிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ டெய்லி கன்டினியூவா இந்த ஃப்ரூட்ட நீங்க எடுத்துக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம நம்ம எந்த ஒரு ஃப்ரூட்டா இருந்தாலும் ஜூஸ் அடிச்சு குடிக்காம இந்த மாரி டைரக்ட்டா ஃப்ரூட்டா சாப்பிடும்போது நமக்கு வந்துட்டு விட்டமின் எல்லாமே டைரக்ட்டா கிடைக்கும். ஸோ நீங்களும் டெய்லி சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ப பாய்.